தெருவுல போறவன், ரோட்ல போறவன், குடிகார பையன், பிச்சைக்கார பையன், அப்பா அத்தா தெரியாதவன், அட்ரஸ் இல்லாதவன், முகவரி இல்லாதவன், இவனெல்லாம் மைக்கு கிடைத்தால் வாய் வீரம் பேசுவான். அதைத்தான் இங்கு தவமணி அவர்கள் குறிப்பிட்டார்கள். நான் முப்பது ஆண்டு காலம் பணி செய்த எங்களுடைய ரத்த உறவுகளாக இருந்து எக்காரணத்தை கொண்டும் தருமபுரி மாவட்டத்தில் கூட்டம் நடத்திவிடக் கூடாது என்று கொக்கரித்த நான் வளர்ந்த எங்கள் மருத்துவர் ஐயாவையே நேருக்கு நேராக சந்தித்து தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் இருப்பவன் வேல்முருகன் என்பது கூத்தாடிகளுக்கு தெரியாது, கொள்கையாளர்களுக்கு தெரியும். மண்ணுக்காக, மக்களுக்காக, மொழிக்காக, இனத்திற்காக களத்தில் நிற்கின்ற அரசியல் பேரியக்கத்தின் மாவட்ட செயலாளர்களுக்கு தெரியும். சினிமா திரையரங்குகளில் பிளாக்கிலே டிக்கெட் விற்கிறவனுக்கும் கஞ்சா விற்கிறவனுக்கும் வேல்முருகன் வாழ்ந்து வந்த வரலாறு என்ன, கடந்து வந்த பாதை என்ன, வேல்முருகனோடு இருக்கிற நிர்வாகிகள் யார் என்பதை அந்த அல்ல கைகளுக்கெல்லாம் தெரிந்திருக்க வாய்ப்புகள் இல்லை. ஆதலால் நம்மை எதிர்ப்பவன், நம்மளை எதிர்கொள்ளக்கூடியவன், நமக்கு நிகரானவன் அந்த அரசியல் கட்சிகளோடு பேசுங்க. திமுக ஒரு விமர்சனம் வைக்குதா? திமுக மாவட்ட செயலாளர் ஒரு விமர்சனம் வைக்கிறாரா? அதுக்கு விமர்சனத்துக்கு பதில் விமர்சனம் சொல்லுங்க, நியாயமான முறையில், கண்ணியமான முறையில். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்மை குறித்து ஒரு விமர்சனம் வைக்கிறதா? கண்ணியம் இழையாமல் நீங்கள் அதற்கான நேர் எதிர்கருத்தை வருங்கள், வையுங்கள். அதை விடுத்து இவர்களுக்காகெல்லாம் நீங்கள் பதில் சொல்லி உங்களையும் தரந்தாழ்த்திக் கொண்டு என்னையும் தரந்தாழ்த்திக் கொண்டு நான் உலக தமிழர்களின் ஒற்றை முகவரி எங்கள் வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்கிற மகத்தான தலைவனை தலைவராக ஏற்றுக்கொண்டு இயக்கம் நடத்துவேன்.
ட்ரோன்
திரையரங்குகளில் அரிதாரம் பூசி நடிக்கின்ற நடிகர்களை பார்த்து பாலாபிஷேகம் கட்டவிட்டு மண்சோர் சாப்பிடுவது வேப்பலை அணிந்து உருண்டு புரளுகிற ஒரு கேடுகட்ட கூட்டத்திற்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ட்ரோன்ல வெளியில அப்படியே ரவுண்ட் அடிச்சிடறாங்க, பார்க்க சொல்றாங்க, அதுல செக் பண்ண சொல்றாங்க.
எங்களுக்கு என்று வரலாறுகள் இருக்கிறது. நாங்கள் இந்த மண்ணுக்கு எதை செய்தோம், எதை செய்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டு சட்டமன்ற வரலாற்று பக்கங்களை தேடி பார்த்தால், புரட்டி பார்த்தால் அத்தனை பக்கங்களிலும் ஒருவன் குரல் இந்த அடித்தட்டு ஏழை எளிய குரலற்ற மக்களுக்காக ஒலித்திருக்கும். அந்த குரல் தான் வேல்முருகன் ஆகிய எனது குரல். ஆனால் இப்படி எந்த பங்களிப்பும் செய்யாதவர்கள், இப்படி எந்த போராட்டங்களிலும் ஈடுபடாதவர்கள், ஒரு நாள் சிறை கொட்டடியில் அடைந்து கிடக்காதவர்கள், மக்களோடு மக்களாக மக்களுக்காக சாலையில் அமர்ந்து போராடாதவர்கள் எல்லாம் இந்த நாட்டுடைய முதலமைச்சராக எங்களால் வர முடியும் என்று கொக்கரிக்கிறார்கள் என்று சொன்னால், நான் அரிதாரம் பூசிய நடிகனா? நான் என்ன சினிமாக்காரனா? இல்ல அவனுக்கு இருக்கிற சோப்பு தோல் எனக்கு இருக்குதா? இல்ல அவங்கள மாதிரி ஒரே படத்துக்கு நானூறு கோடி ஐநூறு கோடி வர்றேன், நான் கேரியர்ல ரொம்ப உச்சத்துல இருக்கிறேன், என்னைக்கு உச்சத்துக்கு போனாலும் ஒரு நாளைக்கு கீழே வந்துதான் ஆகணும். அப்படியெல்லாம் நான் சொல்றேனா? சொல்லல.
என்கிட்ட என்ன கவர்ச்சி இருக்கு? என்ன இன கவர்ச்சி இருக்கு? இல்ல ஏற்ற இறக்கத்தோட பேச்சு திறமை இருக்கா? இல்ல நான் பாடுவேனா? இல்ல என் தம்பி மாரிமுத்துக்கு நிகராக நான் பேசுவேனா? எதுவும் கிடையாது. ஆனால் இங்கே உட்கார்ந்திருக்கிற என் தாய்மார்கள், என் இளைஞர்கள், என் நாளைய மாணவர் சமூகத்தினுடைய வாழ்வியல் முறையை, வாழ்க்கை முறையை என் அடி மனதிலிருந்து, என் உள் மனதிலிருந்து உள்வாங்கி அந்த ஏழை எளிய மக்களுடைய வழிகளை குறித்து இந்த நாட்டை ஆளுகின்ற வர்க்கத்தை நோக்கி நேருக்கு நேராக அம்மையார் ஜெயலலிதாவை சட்டமன்றத்தில் கேள்வி கேட்பவன். முத்தமிழ் அறிஞர் மறைந்த கலைஞர் அவர்களை பார்த்து சட்டமன்றத்தில் கேள்வி கேட்பவன்.